ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் பலரும் கேட்ட போட்டோ வசியம், அதாவது போட்டோவை கொண்டு தங்களுக்கு விருப்பமுள்ள நபரை எப்படி வசியம் பண்ணுறது, அதுக்கு வந்து மாந்திரிகத்தில் வழி இருக்கா இல்லையா, அதுக்கு உண்டான சாத்தியங்கள் என்னென்ன அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய பதிவுகளை நிறைய அன்பர்கள் பார்த்துட்டு என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அம்மா நீங்கள் வந்து பல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறீங்க மாந்திரிகத்தில், இதை செய்யணும்னா சில பொருட்கள் வேணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறீங்க, எதெல்லாம் வச்சு நம்ம வசியம் செய்ய முடியும் அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியும் இருக்குது. ஒரு விருப்பப்பட்ட நபரை முதல்ல நீங்கள் வசியம் பண்ணணும் அப்படின்னா, இந்த வசிய வேலைக்குள்ளே நுழையிறீங்க அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமாக சில விஷயங்கள் நடந்தே இருக்கணும். அப்படி நடந்திருந்தால் மட்டும்தான், நம்மக்கிட்ட பொருட்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த வேலையாகப்பட்டது சீக்கிரம் முடியும். நினச்ச எல்லாருக்கும் வசியம் பண்ணிட முடியுமா, அது குறிப்பிட்ட காலத்தில் முடிஞ்சிடுமா அப்படின்னா நிச்சயமாக அந்த வேலை எல்லாராலையும் சாத்தியம் கிடையாது. இருபத்தோரு நாளில் பண்ணி கொடுக்க முடியுமா, ஒரு மாதத்தில் பண்ணி கொடுக்க முடியுமான்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. குறைஞ்சபட்சம் தொண்ணூறு நாள் இந்த வசிய வேலைகளில் ஆகும். இந்த தொண்ணூறு நாள்லேருந்து ஐந்து மாத கால காலகட்டத்துக்குள்ளே மட்டும்தான் ஒருவரை நம்ம வசியம் செய்ய முடியும். ஏன் அப்படின்னா அதுக்குண்டான காலகட்டங்கள், அவங்களுடைய கிரக நிலை, அந்த கிரக நிலைகள் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பூஜைகள் செய்தாலும் அவங்களுக்கு எடுபடாது. அவங்க கடல் கடந்து இருக்கிறாங்க, அவங்க வேலை வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக வசியம் ஆகாது. மிக முக்கியமாக ஒருவருக்கு வசியம் செய்வதாக இருந்தால் அந்த நபருடைய சம்பந்தப்பட்ட பொருள் ஏதாவது இருக்கணும். தலைமுடியை வச்சு எதுக்கு வசியம் பண்ணுறாங்கன்னா, தலைமுடியில் வந்து மந்திர ஈர்ப்புத்தன்மை அதிகம், அவங்களுடைய எனர்ஜி பொருந்திய வேறு ஏதாவது பொருள், அதாவது வஸ்திரமோ அவங்க பயன்படுத்திய வேறு ஏதாவது பொருட்களோ அல்லது அவங்களோட புகைப்படம், நிச்சயமாக இது மூன்று பொருளும் கண்டிப்பாக தேவை. இதையும் மீறி அவங்களுடைய தாய் பெயர் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. ஒரு வசியம் பண்ணணும்னா அவங்க அம்மா பேர் தெரிஞ்சிருக்கணும். அதையும் தாண்டி ராசி, நட்சத்திரம், குலதெய்வம் இவ்வளோ விவரங்கள் தெரியும் பொழுது அந்த நபரை நம்ம சீக்கிரமாக வசியத்துக்குள்ளே கொண்டு வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியும். மிக முக்கியமாக அந்த நபருடைய பச்சி காலத்தை தெரிந்து கொண்டு தான் அவங்களுக்கு வசியம் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, பச்சி தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒருத்தனுடைய பச்சி என்னன்னு தெரிஞ்சுட்டா போதும், அவனை வந்து நம்ம என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மாந்திரிகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குது. மிக முக்கியமாக இந்த பட்சி அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது, மாந்திரிகர்களுக்கே நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. இந்த பட்சின்ற ஒரு விஷயம் வந்து மரணிக்கும் பொழுதோ உறங்கி கொண்டிருக்கும் போது மட்டும்தான் அந்த நபருக்கு நம்ம வசியம் செய்ய முடியும். அவங்களுடைய பட்சி ஆட்சி காலத்தில் வசியம் செய்யணும்னா அந்த நபருக்கு நிச்சயமாக வசியம் எடுபடாது. இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால தான் சில விஷயங்கள் வந்து நம்ம தெரியாத பண்ணும்போது அது வந்து சக்ஸஸ் ஆகிறது கிடையாது, நிறைய தோல்வியை வந்து நம்ம சந்திக்க கூடுறோம். சரிங்களா? ஆக இவ்வளோ விஷயங்கள் தெரிந்தால் மட்டும்தான் ஒரு நபரை வந்து வசியம் பண்ண முடியும். இதெல்லாம் இல்லாமல் ஃபோட்டோ மட்டும் வச்சு பண்ண முடியுமான்னா ஃபோட்டோ மட்டும் வச்சு நிச்சயம் பண்ண முடியும். அதுக்கு வந்து சாத்தியம் இருக்கிறது.
ஆனால் கால தாமதம் ஆகும். அந்த நபருடைய பெயர் வேணும். இதுக்கெல்லாம் மீறி இந்த நபருக்கு அவங்க அறிமுகமாயிருக்கணும். உடல் அளவில் மனதளவில் ஒன்றாக ஆகியிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மோகன வசியம் அப்படி ஒரு விஷயம் வந்து பண்ண முடியும். ஏனையபடி மற்ற விஷயங்கள் வந்து வேறு. ஆனால் ஒரு கணவன் மனைவிக்கு உள்ள என்ன உறவு பலமாக இருந்திருக்கணுமோ அது எல்லாம் நடந்திருந்தால் குறிப்பிட்ட நபருக்கு குறிப்பிட்ட நபரை வசியம் பண்ணி கொடுக்கறது அப்படின்றது மிக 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 எளிமையான ஒரு விஷயம்தான். அதை வந்து நல்ல தகுந்த மாந்திரீகர்களால் செய்யப்படும் போது நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சாத்தியமாகும். நான் சொன்ன இந்த விஷயங்களை கொண்டு ஒரு நபரை நம்ம எளிமையாக வசியம் செய்துக்க முடியும். இந்த பதிவில் உங்களுடைய சந்தேகங்களும் கருத்துக்களும் கமெண்ட்ஸ் மூலிமா நிச்சயம் தெரிவிங்க. வரக்கூடிய அடுத்த பதிவில் உங்களுடைய கருத்துக்களுக்கும் சந்தேகங்களுக்கும் நாங்கள் விடை கொடுக்கணும். நன்றி. சிவாய நம.